உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்த அர்ச்சுனா எம்பி. பட்லந்த அறிக்கையின் உள்ளக டீல் கடும் விமர்சனத்தை முன்வைத்த சஜித் தரப்பு. நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட தேசபந்து தென்னக்கோன். சர்வதேச நாணய நிதியத்திற்கு அடிபணிந்துள்ள அரசாங்கம், சஜித் விமர்சனம். யாழில் காப்போது சாதாரண தர பரீட்சை நிலையத்தினுள் மோதல். இலங்கையில் பரவும் வதந்தி திட்டவட்டமாக மறுத்த அதானி குழுமம். அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக தடை உத்தரவு வரவேற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர். பதின்ம வயது கர்ப்பம் குறித்து எச்சரிக்கும் வைத்திய நிபுணர்கள். தேநீரின் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாதன் அர்ச்சுனா வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது வேட்புமனுவினை தாக்கல் செய்துள்ளார். இம்முறை இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான குழு வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் சுயேட்சை குழுவாக இத்தேர்தலில் போட்டியிட உள்ளனர். இதற்கமைய யாழில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்கு முதற்கட்டமாக கட்டுப்பணத்தை கடந்த 17ஆம் திகதி செலுத்தியுள்ளனர். இவ்வாறு அனைத்து சபைகளுக்கும் கட்டுப்பணத்தை செலுத்தி சகல இடங்களிலும் தேர்தலில் ராம்நாதன் அர்ச்சுனா போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த சித்திரவதை புரிந்தவருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பதில் சந்தேகம் நிலவுவதாகவும், ஏனெனில் சிறந்த டீல் ஒன்று இதற்குள் உள்ளது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். பட்டலந்த தொடர்பில் நாடாளுமன்றில் மேலும் கருத்து தெரிவித்த மரிக்கார், 1998இல் ஆணைக்குழு அறிக்கை வந்தது. அதன் பின்னர் 2004இல் சந்திரிகாவுடன் இணைந்து அரசாங்கம் அமைத்தனர். அத்துடன் மஹிந்த ராஜபக்சவுடன் 2005இல் உடன்படிக்கை செய்தனர். அப்போதும் அதற்கான கோரிக்கை முன்வைக்கப்படவில்லை. 2010இல் ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகாவுக்கு ஆதரவளித்த போதும் 2015இல் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது திருட்டுத்தனமாகவேனும் அது பற்றி கூறவில்லை. 25 வருடங்களாக இருட்டு அறையில் இருந்த அறிக்கையை வெளியில் எடுப்பதற்கு அல் ஜசீராவில் தகவல் வெளியான பின்னரே இப்போது அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இனியாவது 1988, 89இல் நடந்த சகல கொலைகள் தொடர்பிலும் மீள முழுமையான விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகி எதிர்வரும் வெள்ளிக்கிழமையுடன் 6 மாதங்கள் ஆகின்றன. தேர்தல் மேடைகளிலும் அதற்கு முன்னர் உணவு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றுக்கான வரிகளை முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே இல்லாமல் செய்வோம் என்று கூறியிருந்தார். ஆனால் இதனை இன்னும் செய்யவில்லை. அவருக்கு வாக்களித்த பெண்கள் யூடியூப், டிக்டாக் பார்த்து 76 வருடங்களாக ஊழல் மோசடிகளிலேயே வரிகள் அதிகரித்துள்ளன. அந்த ஊழல்கள் குறைந்தால் வரி குறையும், வரி குறைந்தால் பொருட்களின் விலை குறையும் என்று கூறிக்கொண்டு தமது கணவர் கூறுவதையும் கண்டுகொள்ளாது அனுரகுமாரவுக்கு வாக்களித்தனர். ஆனால் 6 மாதங்கள் ஆகியும் இன்னும் பொருட்களின் விலைகளும் குறையவில்லை.
வருமானமும் அதிகரிக்கவில்லை. இப்போது அந்த பெண்களுக்கு தமது கணவர்களுக்கு முகம் கொடுக்க முடியுமோ தெரியவில்லை. இதனால் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். அத்துடன் நீங்கள் பட்டலந்த தொடர்பில் தேடும் போது நாடு பூராகவும் பிரேமகீர்த்தி, ஸ்டேன்லி விஜயசுந்தர, விஜயகுமாரதுங்க, கொட்டிகாவத்த சத்தாதிஸ்ஸ தேரர் கொல்லப்பட்டமை, ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள், ராணுவத்தினர், அவர்களின் குடும்பத்தினர் ஆகியோர் கொல்லப்பட்டமை தொடர்பிலும் தேட வேண்டும். பட்டலந்த வதைக்காரருக்கு தண்டனை கொடுக்கும் நடவடிக்கையுடன் இவை தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு முற்றாக அடிபணிந்துள்ளதாக சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கைப்பொம்மையாக மாறிப்போயுள்ளது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு முற்றாக அடிபணிந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காபோத சாதாரணதர பரீட்சை நிலையம் ஒன்றில் நேற்று காலை 7:30 மணியளவில் மாணவர்களிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் காபோத சாதாரணதர பரீட்சை நிலையம் 2 பாடசாலைகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை 7:30 மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. முறுகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் 11:15 மணியளவில் பெரிய அளவில் இருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்து ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதனையடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளர்களினால் மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளர்களினால் எழுத்து மூலமாக பரீட்சை நிறைவு பெறும் வரையான காலம் வரை போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு கோரி முறைப்பாடு ஒன்றை மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு வழங்கியுள்ளனர். இதனையடுத்து பரீட்சை நிறைவடையும் வரை நடமாடும் போலீஸ் பாதுகாப்பினை வழங்க முன்வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஒப்பந்தத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக பரவி வரும் வதந்திகளை இந்தியாவின் அதானி குழும திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது தொடர்பில் Adani Green Energy SL Limited அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்போது 1 கிலோவாட் மணி நேரத்துக்கு 7 சதங்களாக விலையை மாற்றியமைக்க நிறுவனம் முன்வந்துள்ளதாக கூறும் கூற்றுக்கள் முற்றிலும் தவறானவை என நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு சம்பந்தப்பட்ட இலங்கை அதிகாரிகளுடன் நிறுவப்பட்ட ஒப்பந்தத்தின் அசல் விதிமுறைகளை தாங்கள் முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாகவும் நிறுவனத்தின் முதலீட்டு திட்டங்கள் மற்றும் திட்ட அளவுருக்கள் மாறவில்லை என்றும் அதானி குழுமம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை முன்மொழியப்பட்ட காற்றாலை மின் திட்டத்திலிருந்து மரியாதையுடன் விலகியுள்ளதாகவும் இலங்கை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்தால் எந்தவொரு அபிவிருத்தி வாய்ப்புகளையும் ஏற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருப்பதாகவும் அதானி குழுமம் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் பிப்ரவரியில் இலங்கை அதிகாரிகள் ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க முயற்சித்த பிறகு இலங்கையில் 442 மில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலகுவதாக அதானி குழுமம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகர் எடுத்த தீர்மானத்தை வரவேற்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில் 9 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த நாசா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பாதுகாப்பான முறையில் பூமிக்கு திரும்பியுள்ளார். அவருக்கும் இணை வீரர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் விசேட அறிவிப்பை விடுத்தார். இதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவிப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இனியாவது தனது செயற்பாட்டை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். நாடாளுமன்ற சிறப்பு உரிமையில் இருந்து கொண்டு மக்கள் மத்தியில் வெறுப்பினை தூண்டிவிடக் கூடாது. இந்த நாட்டில் முஸ்லிம் மக்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னர் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். மீண்டும் அவ்வாறான நிலை ஏற்படக்கூடாது. ஆகவே அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். பால் தேநீரின் விலை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த விடயத்தை அந்த சங்கத்தின் தலைவர் ஹர்சன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். இதன்படி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஒரு கோப்பை தேநீரின் விலை 10 ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்குள் விலையை 4.7% அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு புதிய விலை 1100 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் பால் தேநீரின் விலையை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலப்பகுதி நேற்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளது. அதே நேரம் வேட்புமனுக்கள் இன்று நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது.